ஏன் அந்த புள்ள பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே. போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்குதே. ஐயோ படபடன்னு வருதே. கல்யாணத்தை வேற வச்சிருக்கோம். இந்த நேரத்துல இந்த புள்ள போனையும் எடுக்கல, ஒன்னும் எடுக்கல, எங்க போயிருக்கான்னு ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போகணுமா இல்லையா?
சோறாயிடுச்சு, சாப்பிட வாங்க.
நீயே தின்னு.
இப்ப என்னாச்சுன்னு என்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஏண்டி காலையில இருந்து ஒரு பொம்பளை பிள்ளைய காணும்னு சொல்லிட்டு நான் வய வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன். நீ எனக்கு என்ன வந்துச்சுன்ற மாதிரி இருக்கிற, இதுல வேற சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு சாப்பிடுன்ற. யார் வீட்டு புள்ள? நம்ம புள்ளடி, நம்ம புள்ள, மறந்துட்டியோ?
எங்கிட்டாவது சுத்திட்டு வரப்போறா, வரும்போது வருவா. சும்மா அவளையே கண்டுக்கிட்டு பணாத்திக்கிட்டு இருக்காதீங்க. கத்திரிக்காய் முத்துனா கடத்தருவு வந்துதான் ஆகணும். வயிறு காஞ்சா சோத்துக்கு வீட்டுக்கு தான் வந்தாகணும். விடுங்க, வருவா.
என்ன இவ இப்படி இருக்கிறா, பெத்தவ மாதிரியா பேசுறா.
நீங்க வந்து சாப்பிட்டா சாப்பிடுங்க, இல்லைன்னா நான் சாப்பிட்டு படுக்கிறேன். எனக்கு எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது.
ஐயோ என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே, காலமே கெட்டு போய் கிடக்குது. இந்த புள்ள போனே எடுக்க மாட்டேங்கிறாளே. ஐயோ பக்கு பக்கு பக்குன்னு இருக்கே. என்ன ஐயோ பேபி, வீட்டுல இருந்து போனா?
ஆமா, எங்க அப்பா தான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
அந்த ஆளுக்கு ஒரு வேலை பொழப்பே இருக்காதா? நொய்யு நொய்யு நொய்யுன்னு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது.
வீட்டில் ஆளை காணானா அப்புறம் ஃபோன் அடிக்க மாட்டாங்களா?
சரி இப்ப என்ன முடிவு பண்ற? நானா இல்ல அந்த கதிரா?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது.
இங்க பாரு, குழப்பமே வேணாம். என்னைக்குமே உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு நான் தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப வரைக்கும் பாரு, காலையில உங்க அம்மா அடிச்சிருச்சுன்னு வந்த, உன்னை தங்க தங்கமா தாங்கி உனக்காக எதை வேணாலும் பண்ணுவேன்ட்டு இன்னைக்கு என் பொழப்ப கெடுத்துட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஆனா என்னைக்காவது இத்தனை நாள்ல அந்த அரவிந்த் பையன் வந்து இப்படி உனக்காக உட்காந்துருப்பானா? சொல்லு பாப்போம், சொல்லு.
ம் இல்லை
ஆ, உன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருப்பானா?
இல்லை, நானாக தான் பண்ணியிருக்கேன்.
இதுலேருந்து தெரியல அவன் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னு. ஆனால் நானும் குட்டி போட்ட நாய் கணக்கா நீ வேணாம் வேணான்னு விரட்டுனாலும் உன்னையே சுற்றி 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 வாரேன். இதுலேருந்தே தெரியுதுல நானா அவனான்னு.
ஐயோ, நீ என்னை குழப்பாத. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்கள் அப்பா ஏற்றுக்க மாட்டாரு. ஏற்கனவே நான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னனால தான் வேணான்னு முடிவு பண்ணாங்க.
முதல்ல நீ வேண்டான, இப்போ நான் வேணுன்ற, அவ்வளோதான்.
ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிக்குது.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நினச்சா கூட உன்னை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். என் வீட்டில் உள்ள உன்னை ராணி மாதிரி, எப்படி ராணி மாதிரி தங்கம் தங்கமாக தாங்குவாங்க. அப்படி இருக்கும்போது நீ உங்கள் அப்பாவை நினச்சிக்கிட்டு இருக்க ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளோ நேரம் உன்கிட்ட மெனக்கட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் முடிவு உன் கையில் தான், சரியா? எதுனாலும் நீ ஊன்னு சொன்னால் கூட இப்பயே தாலி கட்டி உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன்.
ம்
ஆனால் அந்த அரவிந்த் பையன் உனக்காக எப்பயும் எந்த இடத்துலையும் நிற்க மாட்டான். அதை நீ புரிஞ்சுக்க, சரியா?
ம்
சரி, வந்து ரொம்ப லேட் ஆகி போச்சு, கடையை சாத்திடுவாங்க, வா நம்ம கிளம்புவோம்.
ம்.
இங்கே போய் ஆச்சியை தொல்லை பண்ணக்கூடாது. நாலு பேர் சமத்தா இருக்கணும். நாங்கள் போயிட்டு காலையில் அங்கே இருப்போம். அங்கே நீங்கள் எல்லாரும் காலையில் கிளம்பி வந்துருங்க, சரியா? ஏம்மா அங்கே உங்கள் அண்ணி சமைச்சு வச்சிருக்காளா என்னன்னு கூட தெரியல.
அங்கே போய் இப்பயே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? அதுக்குன்னு இல்லைம்மா, வீட்டில் விசேஷம் வச்சுருக்காங்க. நாங்களும் வேற இங்கேயே இருந்துட்டோம்னா அண்ணன் வேற முதல்ல ஃபோன் பண்ணி சங்கடப்பட்டுச்சு. என்னம்மா வரலையா, நாங்கள் மட்டும்தான் ஒத்தையில் இருக்கோம், வீட்டில் விசேஷன்ற மாதிரியே இல்லை, வெறிச்சோடி கிடக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், நாலு பேர் வீட்டில் நல்ல விசேஷம்னா யார் ரெண்டு பேரும் போனால் தானே காசு செலவாயிடும், மொய் வச்சான்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க. அப்புறம் யார் உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு வருவா? என்னம்மா பண்ணுறது, வருத்தப்பட்டு கூப்பிடுது, போய் தானே ஆகணும். சரி சரி, அவன் ஒன்றும் சாப்பாடு ஆக்க மாட்டா, ஒன்றும் ஆக்க மாட்டா, பாருங்க. அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பிட்டுவிட்டு படுத்து தூங்கி எழுந்திரிங்க. காலையில் எல்லா சீரெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ஒன்றா எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஆ சரிம்மா. சீதா, நீ தான் பெரிய பிள்ளை, எல்லாத்தையும் பார்த்துக்க சரியா? போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா.
அஞ்சலி குட்டி, ஆத்திக்குட்டி ரெண்டு பேரும் சமத்தா இருக்கணும் சரியா? ராத்திரி நேரத்தில் வெளியே ஒத்தையில போகக்கூடாது, ஆச்சியை கூட்டிக்கிட்டு தான் போகணும். ஆ சரித்த. சரிம்மா, போயிட்டு வரோம். ஆ பார்த்து போயிட்டு வாங்க.
மணி ஆயிடுச்சு. அவங்களும் வேற நம்மளை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மகா வந்துட்டுட்டியா? மகா வந்தோடனே அப்படியே கிளம்புறதுதான். என்ன பண்ண போறோம் நம்ம? என்ன மகா கிளம்புவோமா? பிள்ளைங்கள்ட்ட சொல்லிட்டியா?
ஆ சொல்லி விட்டுட்டேங்க. நமக்கு துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க தானே? ஆமாங்க, நீ நாளைக்கு குளிச்சுட்டு போட்டுக்கிறதுக்கெல்லாம் துணியை எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ராத்திரி இங்கே வர முடியுதா இல்லை அங்கேயே இருக்கிறோமா என்னன்னு தெரியலல்ல, அதனால எடுத்து வச்சிருக்கேன் நம்ம நாலு பேத்துக்கு மட்டும். சரி சரி வாங்க கிளம்புவோம்.
விசக்காத்தா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி ஏறிக்கங்க, நாங்க ரெண்டு பேரும் பின்னாடி ஏறிக்கிறோம்.
ஆ நீங்கள் முன்னே உட்காந்துக்கங்க, டிரைவர் அண்ணாவுக்கும் வழி சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்துடுவீங்கல்ல.
பொண்டாட்டி வீட்டுல இல்லைன்னா புருஷனுங்களுக்கு என்ன ஒரு ஆனந்தம், என்னமா சந்தோஷமா இருக்குது. இதுலயும் போனே பண்ணலன்னா அது அதுக்கும் மேல கொண்டாட்டமா இருக்கு. ஆனா என்ன பண்றது, பொண்டாட்டி வீட்டுல இல்லைன்னா வாய்க்கு ருசியா வக்கனையா தான் திங்கிறதுக்கு முடியல. அவன் மட்டும் வீட்டுல இருந்தா நேர நேரத்துக்கு சோத்த பொங்கி வச்சுட்டு சாப்பிடியா சாப்பிடியா சாப்பிடியான்னு வா. ஆனா அவன் இல்லைன்னாலும் கொஞ்சம் வருத்தமா தாயா இருக்குது. பொண்டாட்டி வீட்டுல இருந்தாலும் பிரச்சனை, பொண்டாட்டி வீட்டுல இல்லைனாலும் பிரச்சனை. இந்த சாப்பாட்டு பிரச்சனையை சரி கட்டணும்னா இன்னும் நம்ம அவன் வரல. வீட்டுல ஆக்கிறதுக்கு நமக்கு உடம்பு வளையல. மொத்தத்துல நம்ம பையன்கிட்ட சொல்லி இன்னைக்கு கடையில ஃப்ரைட் ரைஸை வாங்கி தின்ற வேண்டிதான். அதுதான் சரி. ஆ பா சொல்லுங்கப்பா. வந்துட்டு இருக்கும்போது என்ன போனு நூறு வாட்டி நான் வரமாட்டேனா வீட்டுக்கு? டே டே வர்றது நீ வாடா, யார்ட உன்னை வர வேணாம்னு சொன்ன? வரும்போது சாப்பாடு கட்டிக்கிட்டு வான்னு சொல்றதுக்கு தான் போன் பண்ணேன். சாப்பாடு கட்டிக்கிட்டு வரவா? என்ன கொழுப்பா? ஆ நான் வேலை செய்யறது ஸ்கூலு, அங்க யார் சாப்பாடு கட்டி தருவா? ஆ இவன் அவங்க ஆத்தாவுக்கு மேல இருப்பான். டே வரும்போது ஃப்ரைடு ரைஸ் எதுவும் வாங்கிட்டு வாடா, நாக்கெல்லாம் நம்ம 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 நம்மன்னு இருக்குது. ஃப்ரைடு ரைஸா? என்னப்பா கொழுப்பா? அம்மா கறியெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, வீட்டுல சமைக்க வேண்டியதானே, வீட்டுல தானே இருக்கீங்க. பாரு இந்த சம வையி அதெல்லாம் என்கிட்ட நீ பேசக்கூடாது சரியா? அப்பன் சொன்னா தட்டாம செய்யணும், தகப்பன் சொல்லே மந்திரம் சரியா? மத்த எல்லாம் தந்திரம். ஒழுங்கா சொல்றதை கேளு. வரும்போது எனக்கு chicken fried rice chicken lollipop ரெண்டு வாங்கிட்டு வா. அது மட்டும் போதுமா இல்ல குவாட்டர் கீட்டர் எல்லாம் வேணுமா? சே சே அதெல்லாம் வேணாடா. ஆனா பிராண்டு நான் குடிக்கிறது என்னன்னு உனக்கு தெரியாது, அதெல்லாம் நான் வாங்கிக்கிறேன், நீ இதை மட்டும் வாங்கிட்டு வா. நக்கல்பா உனக்கு ஓவர் நக்கலா போய்கிட்டு இருக்கு. அம்மாவுக்கு போன போட்டு சொன்னேன்னு வை, அவ்வளவுதான். ஏய் சொல்றதை மட்டும் செய்டா, வரும்போது வாங்கிட்டு வாடா, பசிக்குது வேற. எம்புட்டு நேரம் தான் வயித்த காய போட்டுக்கிட்டு இருக்கிறது. வயித்த காய போடுங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்து அயன் பண்ணிடுறேன்.
ஏன்டா ஃபோன்ல மாமாவா?
ஆமா ஆமா, அந்த மாமா தான்.
என்ன மாமா அவருக்கு?
அவருக்கு ஒரு வேலை பொழப்பு இல்ல, வீட்டுல இருக்கிறாரு. ஏதோ தக்காளி வெங்காயத்தை வணக்கி ஏதோ சோத்தை பொங்கி வச்சிருந்தா சாப்பிட்டுட்டு படுக்கலாம். அதை விட்டுவிட்டு ரைஸ் வாங்கிட்டு வரணுமா, அதுவும் ஃப்ரைடு ரைஸ், அதோட சிக்கன் லாலிபாப் வேற வேணுமா.
ஐயோ ஐயோ.
சரியான நேரம் அம்மா பத்திரிக்கை வைக்க அங்க போயிருக்குது, கறியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கு. இவருக்கு பாரு கொழுப்ப.
சரி விடுடா, அத்தை இல்லைனா தான் எதுவும் செஞ்சு சா வாங்கி சாப்பிட முடியும். அத்தை இருந்தால் இதெல்லாம் அது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வாங்கி கொடு, பாவம் இல்லை.
ஷோ, என்னத்த பண்றதுன்னு தெரியல. சரி அவருக்கும் வாங்கிட்டு அப்படி எனக்கே தான் வாங்கிட்டு. உனக்கு எதுவும் வேணுமா?
ஐயோ எனக்கெல்லாம் ஒன்று வேணாம், நான் வீட்டில் போய் ஏதோ சமைச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா, வேலை முடிஞ்சு போறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு. இதுக்கப்புறம் நீ வீட்டில் போய் சமைச்சு காலையில எந்திரிச்சு கிளம்பி வரத்துக்குள்ள விடிஞ்சிரும். அதுவும் இல்லாம ஏன்னா அப்படி இப்படின்ட்டு இருந்த.
டேய் அதெல்லாம் நான் செஞ்சிருவேன்டா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கும் அவங்களுக்குமே சாப்பாடு வாங்கிடுறேன், எனக்கும் அப்பாவுக்கும் வாங்கிடுறேன், ஓகேவா?
ஏய் எதுக்குடா?
இதுல என்ன இருக்கு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வாங்கிடுறேன். நாலு சிக்கன் ரைஸ் ப்ளஸ் உனக்கு எதுவும் வேணுமா?
எனக்கு ஒன்றும் வேணாம்.
சரி, எல்லாத்துக்குமே சிக்கன் லாலிபாப் வாங்கிடுறேன்.
ம் ஓகே.
கரெக்டாக எங்கள் அப்பாவுக்கு நான் இந்த ஹோட்டல் கிட்ட தான் நிற்கிறேன்னு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. கரெக்டாக பாரு, ஹோட்டல் கிட்ட வச்சே ஃபோன் அடிச்சிருக்காரு. <laughs> இங்கே இறங்கி எதை வாங்கிட்டு போக வேண்டியதான்.
ஏய் நிறுத்து நிறுத்து, இங்கே நிறுத்து ஒரு நிமிஷம்.
இங்கேயே எதுக்கு நிறுத்த சொல்ற? வீட்டுக்கு இன்னும் அவ்வளோ தூரம் போகணும்ல,
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அங்க பாரு,
இங்க பார்க்க சொல்ற?
அந்த ஹோட்டலுக்கு வெளியே பாரு யார் நிக்கிறாங்கன்னு.
அடடா, என்ன இது இப்படி ஆகி போச்சு ஓ நிலைமை.
இவ கூட பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு நானும் இவங்கிட்ட நூறு வாட்டி சொல்லிட்டேன். ஆனாலும் இவன் கேட்குற மாதிரி இல்லை. இப்போ இவளோட பைக்கிலே ஏறிக்கிட்டு சுத்துறான் பாத்தியா?
ம், இவனுக்காக நீ என்ன வேணான்னு சொல்ற.
அதான் இவனுக்கு சரியான தண்டனையை நான் கொடுக்குறேன். என்னையவே ஏமாத்திட்டு திரியிறான்ல.
இதுக்கு தான் சொல்றது, கூட இருக்கும்போது நம்மளோட அருமை தெரியாது, தொலைஞ்சு போகும்போது தான் நம்ம அருமை என்னன்னு தெரியும்னு. நான் உன் கூட இருந்த வரைக்கும் சரி, இல்லாத வரைக்கும் சரி, உனக்கே தெரியும். உன்னை விட்டுட்டு நான் வேற யாரும் நினைச்சிருப்பேன்? இல்லை பைக்கில் தான் ஏற்றிருப்பேனா?
ம் இவனை எப்படி பழி வாங்குறேன்னு மட்டும் பாரு. என்னையவே பகைச்சிக்கிட்டான்ல.
இப்போ என்ன, அவன் முன்னாடி நம்ம வண்டியை ஓட்டுவோமா? அப்பதான் உனக்கு ஏமாத்தின வழி என்னன்னு அவனுக்கு தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இவனை எப்படி அடிக்கணும்னு எனக்கு தெரியும். நீ வண்டி எடு வீட்டுக்கு.
சரி, ஓகே.
என்னம்மா எல்லாம் பிடிச்சிருக்கு தானே உனக்கு? ம் இது என்னம்மா அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லாத மாதிரி இருக்கு. ஏன் கட்டில வேற எதுவும் இல்லையா? என்ன டிசைனே இல்லை, இப்படி போய் பிளைனாக எடுத்துட்டு வந்திருக்க. பீரோ அதுக்கு மேலே இருக்கு. அம்மா இதுக்கே ஒரு அமௌண்ட் வந்துருச்சுமா. இந்த அந்த ஜாமான் சட்டு எல்லாமே சேர்த்து முப்பதாயிரம் ரூபா ஆகி போச்சுமா. ஆமாம் ஆமாம், என்ன இதுக்கு முப்பதாயிரம்லாம் அதிகம் தான். இந்த மாதிரி கட்டிலெல்லாம் கூட எல்லார் வீட்லையும் இருக்கு. இதை போய் எடுத்துகிட்டு வந்திருக்க. கொஞ்சம் கூட உயரமும் இல்லை ஒன்றும் இல்லை. மரக்கட்டிலுமா அப்படித்தான் இருக்கும். அதுக்கேற்றப்பல இந்த பெட்டு வாங்கி போட்டதை கொஞ்சம் உயரமாக தெரியும். ஆமாம் கட்டில் வாங்கி கொடுக்க, இதுக்கு மேட்சாக பெட்டு வாங்குறதுக்கு ஒரு ஆள். ஏமா நீ வேற, பீரோவும் ரொம்ப டிசைனே இல்லை, ஏதோ பழைய காலத்து பீரோ மாதிரி இருக்கு. ஏண்டியம்மா தேக்குமா, தேக்கில் வாங்கியிருக்கிறேன், காலத்துக்கும் தாங்கும். ஆமாம் ஆமாம், என்னமோ இப்போ எல்லாம் பழசுமே இருக்கு. வரவங்க முன்னாடி எங்கள் அம்மா இப்படி கொடுத்துருக்கா அப்படி கொடுத்துருக்க நான் பெருமை பேசலாம்னு நினச்சேன். ம் மனசுக்கே ஒப்பேறலை. ம் எவ்வளோ தான் செஞ்சாலும் உனக்கு ஒப்பேறாதே மனசுக்கு. சரி சரி என்ன பண்ணுறது, வாங்கும்போது என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டுருந்தீங்கன்னா நானே வந்து பார்த்தாவது எடுத்திருந்திருப்பேன். இதை வாங்கினதுக்கே நான் நாக்கு தள்ளாத பொழப்ப அம்பிட்டு கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து வாங்கியிருக்கேன். பேசுவா. இதில் ஒன்றை கூட்டிகிட்டு போய் நீ ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பில் எழுத்து விடுவ, அதுக்கு எவன் கொடுப்பான்? அப்படி உனக்கு டிசைன் டிசைனாக வேணும்னா நீ ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கல, பிள்ளைய கட்டி கொடுக்கும்போது நீ வாங்கி எல்லாம் பண்ணுமா. ம் சரி சரி, அங்கே எல்லாமே புல்லு பிடுங்கி விட்டு வச்சுட்டேன். போயிட்டு சாணியை கரைச்சி ஊற்றி அதெல்லாம் முழுகி விடு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் லட்டு வேற பிடிக்கணும். அந்த அண்ணன் வேற லட்டு பிடிக்கிறதுக்கு வாரேன்னு இருக்காரு, அதுக்குள்ளே காயணும். சரி ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடு, நான் போய் வலிச்சு விட்றேன். வைக்கிறேன் வைக்கிறேன் போமா. ம் ம் எவ்வளோதான் செய்யி, ஏன் மனசுக்காரி, எவ்வளோதான் செஞ்சாலும் பத்தலை பத்தலை பத்தலைன்னு. சி பரவாயில்ல அம்மா, நல்லா தான் வாங்கியிருக்குது. ம் என்ன இன்னும் ஒரு ஐயாயிரம் போட்டிருந்தா அந்த கத்தீஜா வீட்டில் இருந்த மாதிரி வாங்கியிருந்துருக்கலாம். போதும் போதும். பீரோவும் நல்லா தான் இருக்குது. நான் கூட நினச்சேன் எப்படியோ இருக்கும்னு. உள்ள துணியெல்லாம் சேலையெல்லாம் மாட்டி விட்ற மாதிரி தான் வாங்கியிருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கள் அம்மா வீட்டில் இவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க, உங்கள் வீட்டில் என்ன கொண்டு வராங்கன்னு நான் போடுறேன் பாரு அவரை, அப்போ தெரியும். <laughs> எப்பா நல்லா ஜம்முன்னு இருக்குது. ம்
ஐயோ, இன்ன வரைக்கும் பிள்ளைய காணோம். பிள்ளைக்கு ஏதோ ஆயிடுச்சா இல்லை என்ன கன்றாவின்னு ஒன்றும் தெரியல. இவர்கிட்ட கேட்டாலும் வாயே திறக்க மாட்டேங்கிறா. நம்மளே போய் பிள்ளை எங்க இருக்கான்னு போய் தேடிட்டு வந்துருவோம். அதான் சரி.
அசோக் இங்கே வண்டி நிறுத்திடு.
இந்த பிள்ளைக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா? இப்ப எதுக்கு இந்த பிள்ளை இவன் கூட ஏறி வரான்னு தெரியலையே. ம் சரி லைலா, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும் சரியா? எதை பத்தியும் யோசிக்காத. உனக்காக நான் இருக்கேன். யார் வந்தாலும் சரி போனாலும் சரி, உனக்காக எப்பவும் நான் இருப்பேன். ம்
ம் சரி அசோக்.
சரி, உங்க அப்பா வேற பார்த்துக்கிட்டே இருக்கான் முரட்டு மீசக்காரன். நீ போ சரியா? நான் ஃபோன் பண்றேன் உனக்கு.
ம் சரி, காலையில் வா.
ஆ okay okay. எங்கம்மா போயிட்டு வர?
எங்கேயோ போயிட்டு வரேன், உங்களுக்கு என்ன?
இங்க பாரு, முதல்ல மாதிரி கிடையாது. உனக்கு கல்யாணத்துக்கு பத்திரிகையில அடிச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா? இப்ப எதுக்கு இந்த பயலோட நீ வந்துகிட்டு இருக்க? ஆ?
என் விருப்பம்.
என்ன உன் விருப்பம்? அரஞ்சேன்னு வையு, பல்லுகளெல்லாம் கொட்டி போயிடும் பாத்துக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அந்த பையனோட கல்யாணம் நிச்சயம் எல்லாம் பண்ணோனே அதுக்கப்புறம் எனக்கு அந்த பையனை பிடிக்கல வேணாம்னு சொன்னா அதனால கல்யாணத்தை நிறுத்தினேன். இப்ப மறுபடியும் இவன் கூட சுத்திக்கிட்டு இப்ப கல்யாணத்தெல்லாம் பேசி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
எனக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை.
கல்யாணத்துல விருப்பம் இல்லையா? இங்க பாரு, உன் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால ஆட முடியாது. ஏற்கனவே இங்க ஊர்ல உள்ளவங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கான் பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ அதுக்கு ஏத்தாப்புல பண்ணிக்கிட்டு இருக்க, அரைஞ்சு போடுவேன். இதுக்கு மேல பொறுமையா இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
இப்போ எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை.
கல்யாணத்துல விருப்பம் இல்லையா? கேரு, ஏதோ ஒரு தடவைனா பரவாயில்ல, எத்தனை தடவை எல்லாம் கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சோன்னே வேண்டாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருப்ப. நீ கேட்கறதெல்லாம் கிளிப்புல கணக்கா நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? தொலைச்சு கட்டி போடுவேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். என்கிட்ட இந்த அதிகாரம் பண்ணக்கூடாது. இத்தனை நாள் வரைக்கும் எப்படியும் தெரியாது, ஆனா இதுக்கப்புறம் எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் இருக்கணும். நீ நீ வீட்டை விட்டு வெளியே போக கூடாது சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, என்னை தடுக்கிறதுக்கு இங்க யாருக்கும் உரிமை கிடையாது. இது என்னோட வாழ்க்கை, எனக்கு ஃப்ரீடம் இருக்கு. நான் என் ஃப்ரீடம் படி தான் இருப்பேன்.
ஃப்ரீடமா ஃப்ரீடமா உள்ள வா, ஃப்ரீடமா என்னன்னு காட்டுறேன். உங்க ஆத்தா அப்பயும் சொன்னா செல்லம் கொடுக்காதீங்க, இவ நம்ம முகத்துல கரிய பூசுவான்னு. அப்ப புரியல, இப்பதான் புரியுது. உனக்கோசரம் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொல்லிட்டு தேடி தேடி கண்டுபிடிச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் வேணும்னா ஆத்திரத்தை கிண்டாத.
உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேன். என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க.
ஒத்த பொம்பளை பிள்ளைன்னு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தது ரொம்ப தப்பா போச்சே. என்ன இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? முதல்ல அந்த பையனோட பேசி எல்லாம் கல்யாணம் பண்ற நேரத்துல வேண்டான்னு சொன்னா, சரி அதுக்கு ஆயிரத்தி எட்டு காரணம் சொன்னா சரின்னு விட்டுட்டேன். இப்ப மறுபடியும் கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் கை கூடி வர நேரத்துல பார்த்து வெண்ணைய தாலி உடைச்ச கதையை மறுபடியும் எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு மறுபடியும் இவனோட சுத்தினா என்ன அர்த்தம்? ஆ? இவள இத்தனை நாள் வரைக்கும் கம்முன்னு விட்டுவிட்டேன். இதுக்கப்புறம் இப்படியே விட்டோம் அவ்வளவுதான், என் மான மரியாதை எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சு போடுவா. இதுக்கப்புறம் இந்த பிள்ளைய தனியா விடக்கூடாது. வீட்டுக்குள்ள ரூம்ல போட்டு சாத்திடுவோம். அதுக்கப்புறம் கல்யாணம் முடியிற வரைக்கும் வெளியவே விடக்கூடாது. தாலி கட்டிக்கிட்டு அங்கிட்ட அனுப்பி விட்டுருவோம்.
கல்யாணத்தை மட்டும் பண்ணி அனுப்பிட்டோம்.
அதுதான் நமக்கு நல்லதுன்னா அவ பாடாச்சு, அந்த குடும்பத்தோட பாடாச்சு. நமக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அது நமக்கு தேவையும் இல்லை. நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நிம்மதியா இருந்துட்டு போயிடலாம். அதுதான் சரி. ஆடுறி ஆடு, இன்னைக்கு இருக்குது உனக்கு.